இந்த அந்த மெட்ராஸ்காரன் என்னடா என் பாட்டு பாடு. இல்ல அவன் எதுக்கு எடுத்தாலும் நீ கிண்டல் பண்ணிட்டே இருக்கேன், அப்படின்றேன் அப்படின்றேன். உனக்கு என்ன தெரியும் பெரிய புத்துரு? இவன் நோத்தா சொல்றான். ஐயா பாட்டு பாடவா? ஐயா பாட்டு பாடுறேன். எத்தனை பாட்டு? தென்னாட்டு மருந்து நிற்குது தெரியுமா? அது தினமணிந்தால் பிணிவுகளும் விலகுமா? தேவ தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா?
தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? அதை தினம் அணிந்தால் பிணிவுகளும் விலகுமா? தேவர் தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா?
கேமரா புத்தகம் சூம் பண்ணு. நாடு தமிழ் நாடு நம்ம நாட்டு மருந்து இது நல்லோர்கள் இதயம் அதில் துள்ளு மருந்து.
நல்லோர்கள் இதயம் அதில் சொல்லு மருந்து.
எடுகண்ட பசும்பனிலே படரும் மருந்து. நான் என்னாலும் பாடுகின்ற ஞான மருந்து. நமக்கு தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? அது தினமணிந்தால் பிணிவுகளும் விலகுமா? தேவ தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? குளத்து மூலிகையால் வந்த மருந்து வாசையற்ற பாரு பிரம்மச்சாரி மருந்து.
ஆசையற்ற பாடு பிரம்மச்சாரி மருந்து.
குளத்து மூலிகையால் வந்த மருந்து வாசையற்ற பாரு பிரம்மச்சாரி மருந்து. எக்குளமும் போற்றுகின்ற மறவர் மருந்து. எங்க ஆப்பநாடு வணங்குகின்ற ஞான மருந்து. நமக்கு
தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? அதை தினம் அணிந்தால் பிணிவுகளும் விலகுமா? தேவர் தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா?
சித்தி விளையாட செய்யும் சித்த மருந்து எங்கள் சின்னாண்டிய நிதி வைத்த என்ன மருந்து?
தென்னாடு எழுதி வைத்த சின்ன மருந்து.
சித்தி விளையாட செய்யும் சித்த மருந்து எங்கள் சின்னாண்டிய நிதி வைத்த என்ன மருந்து? எடுகண்ட பசும்பனிலே படரும் மருந்து. இந்த எக்குலமும் வணங்குகின்ற ஞான மருந்து. நமக்கு தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? அது தினமணித்தால் பிணிவுகளும் விலகுமா? தேவ தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா?
ஆதன ஆதனக்குறிச்சி சண்முகையா பாண்டியன் அதிரடிப்படை ராயல் கிங் மதன் தேவர் போர்ப்படை அவர்கள் ரூபாய் நூறு ரூபாய் நன்கொடை நன்கொடை அளித்துள்ளார்கள்.
நூறு சொல்றான். ஏ தம்பி பேசாம இரு, ஏன் காசை வெட்டி போடு. என்ன?
நேதாஜி ஆட்டோ சங்கம் முதுகுளத்தூர் அவர்கள் ரூபாய் நூறு நன்கொடை அளித்துள்ளார்கள்.
நன்றி நன்றி. நோட்டீஸை படிப்போம், மற்றதை அப்புறம் பார்த்துக்குறோம். என்ன கரத்திலும் பொன்னகரமாக வழங்கக்கூடிய மதிமுறையாக்குரிய ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் இ நெடுங்குளம் கிராமத்திலே தத்துருவமாக அமைந்து அருள் பார்த்து கொண்டிருக்கின்ற ஆதிகாலம் ஐயாக்க உள்ள காலம் பழைய கிழவங்க காலத்துல கண்டெடுத்த இந்த பொல்லாப்பைய சாமி ஸ்ரீ நிரதலம் உடைய ஐயனார் குதிரை எடுப்பு விழாவை முன்னிட்டு ஈ நெடுங்குளம் கிராமத்தார்கள் ஒன்றுபட்டு ஒரு மனதோடு இந்த ஐயனாரை கும்பிட்டு இந்த நாடகத்தை நடத்தினாலும் பக்கத்தூர்ல இருந்து நாங்களும் வருகை தருகிறோம் என்று வருகை தந்த வெளியூர்ல இருந்து வருகை தந்த அண்ணன் தம்பிகள் அத்தனை பேர் அன்போடு ஆசையோடு நடக்கக்கூடிய நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் உங்கள் மத்தியில் அது விமர்சையாக நடைபெறும். நடிபிச வேந்தன், நடிபிச மன்னன், உங்கள் அபிமான நட்சத்திரம் பாசத்துக்குரிய திருச்சி மண் கண்டெடுத்த சொந்த ஊரு எஸ்பி கோட்டை எம்பி தேவன் அவர்கள் வேலன் வேடன் விரத்தனாக நடிக்க காத்துக்கொண்டார். குயிலுக்கு இணையாக பாடக்கூடிய பயந்தர் செல்வி உடம்பை உள்ள போய் பார்த்தீங்கன்னா கண்ணங்கரேன் இருக்கும். அதை பார்த்து பயப்படக்கூடாது. தமிழச்சியும் தமிழனுடைய நிறமே கருப்புத்தான் கருப்புத்தான். கருப்பா உள்ள ஆள் உரம் கைதட்டு கைதட்டலாம். ஆ ஆ
ஆஹா,
துவரங்குறிச்சி மண் கண்டெடுத்த எம்ஏ
பள்ளியம்மா எம்ஏ படிச்சிருக்கா.
இல்லடா முண்டை ஆத்தா பென்சில் எம்ஏ எம்ஏ ரேணுகாதேவி அவர்கள் வள்ளியாக சொல்லிக்க காத்து கொண்டிருக்கிறார். பாட்டுக்கென்று பாருவே, பாட்டுக்கென்று பிறந்து பாட்டுக்கென்றே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உடப்பம்பட்டி மண்ணின் மைந்தன் அன்பு மாப்பிள்ளை கார்த்திக் ராஜா அவர்கள் நாரதராக தோன்ற காத்து கொண்டிருக்கிறார்.
நாலு பேர் பேரு மொத்தமா சொல்லிடுவேன், ஒரே பாட்டை பாடு.
நீங்க உங்க திறமையை காட்டணும், இவங்களை அழுக வைக்கணும். அம்மா பாட்டு பாடு. இப்ப அவனே அழுதுட்டானே. என் அன்பு தம்பி, ஆறுமுனிய சக்கரவர்த்திக்கெல்லாம் வாசிப்பு திறமை இருக்கும், பாடக்கூடிய திறமை உண்டு. தமிழகத்தில் எத்தனையோ ஆறுமணி சக்கரவர்த்தி நம்பர் ஒன்னாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார், இது உண்மை. ஆனா இந்த தம்பி நகைச்சுவை திறன் உள்ள ஒரு ஆறுமணி சக்கரவர்த்தி. மணிகண்டை சூப்பு மடு அல்லம். அன்பு தம்பி, தம்பி இவங்களை பூரா பெத்ததாய் பாசத்தை வச்சு உருக்குங்க, உருக்கி இது பண்ணி அழுக வச்சிடணும்.
அண்ணே
என்ன மிஸ்டர் தேன்றாட்டு முண்டை?
சரிண்ணே சரிண்ணே.
புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த டி ஆர் மணிகண்டன் அவர்கள் ஆறுமுனிய பெண்பாளர். மணி லேசா குனின்றான்டா.
எல்லாரும் அழுகிற மாதிரி பாடணுமாண்ணே?
ஆமா புத்திரு,
ஓ சிக்கு புக்கு ரயிலே கலக்குது பாரு வசையிலே, சிக்குவாலா சிக்குவாலா மயிலே ஓகே நாடி தூளே.
இன்னைக்கு இந்த முள்ளு கல்கோட்டை, இந்த முள்ளு கல்கோட்டை. நாடகத்துக்கு வந்தே கேதத்துக்கு வந்தே இடம்.
நீ தானே அழுகிற.
சிக்குவாளா நக்குவாளா.
ஆத்தா நீ இல்லேன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தே உன்னை புதைச்ச இடம் பாப்பதுக்கா? ஆத்தா நீ இல்லேன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பாப்பதுக்கா? எத்தனை பிறவியோ இனி உன் முகத்தில் நான் முழிக்க, எங்க போய் தேடுவான் அம்மா பட்ட கடனை நான் அடைக்க. நான் கண்ட கனவுல நந்தவனோ எரிஞ்சது, அந்தவனோ நீ என்று அப்புறமா தெரிஞ்சது. நான் கண்ட கனவுல நந்தவனோ எரிஞ்சது, அந்தவனோ நீ என்று அப்புறமா தெரிஞ்சது. கஷ்டப்பட்ட காலத்திலும் நீ கலகலன்னு சிரிச்ச, கந்தாங்கி சேலையிலேயே கண்ணீரை தொடச்ச. ஆத்தா நீ இல்லேன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பாப்பதுக்கா? கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயி நினைச்ச, கலங்கிடுவா புள்ள இன்னும் சாவ கூட மறைச்ச. கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயி நினைச்ச, கலங்கிடுவா புள்ள இன்னும் சாவ கூட மறைச்ச. திருநீரு பூசுனக்கை திருநீராய் ஆனதோ, திருநீரு பூசுன கை திருநீராய் ஆனதோ, திரும்ப வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கே போனதோ?
ஏன் சொல்றோம்?
ஆத்தா நீ இல்லேன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதச்ச இடம் பாப்பதுக்கா? என்ன போல பாவி யாரும் இங்க வந்து போறக்கல. என்ன போல பாவி யாரும் இங்க வந்து போறக்கல. கொல்லி வைக்கும் குடுப்பனையும் எனக்கு எங்கே கிடைக்கல. ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும்.